மாஸ்டர், இன்னைக்கு உங்களோட நட்பு நட்பு உறவுகள்.
மாப்பிள்ள இன்னைக்கு ஆமா, நமக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஊர் இந்த ஊரு.
ஊர் பேரு
ஊரு பேர் வந்து வெள்ளையாபுரம்.
வெள்ளையாபுரம்,
வெள்ளையாபுரம் எங்க இருக்குன்னா தொண்டியில இருந்து பதினாலு கிலோமீட்டர். ஏன்னா தொண்டி அண்ணா நிசாரண முன்னாடி மிலிட்ரியில இருந்த மாதிரி ஒரு கனவுல அண்ணா வாழ்ந்தாப்புல.
ஃபைவ் கிலோமீட்டர். அண்ணன் அண்ணன் யாரு? நிசாரண.
ஆனா வேலை கிடைக்கல. சரி இப்பயாவது நம்ம அந்த மாதிரி தெரியுமே தெரியும்ல. ஆமா
சரி சரி. ஆஷா சூப்பரா இருக்கு.
மாப்பிள்ள, இது வந்து கிரவுண்டு.
ஏன்னா ஃபுல்லா கிரவுண்டா
இந்த ஊர்ல மெயின் என்ன மாப்பிள்ள, வாலிபாலுக்கு ஃபேமஸ் தான் இது.
சங்கம் வாலிபாலுக்கு.
வெள்ளையாபுரம் வந்து வாலிபால்ல வந்து ஃபேமஸான ஊர்.
ஆமா ஆமா.
ம் எனக்கு நான் அப்பயே கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனா இன்னைக்கு தான் வந்திருக்கிறேன்.
ஃபுல்லா வந்து இப்போ நைட்டு பத்து மணிக்கா
நிறைய கப்புகளை நான் வாங்கியிருப்பீல ஃபுல்லா
கண்டிப்பா.
நோம்புகள்ல வந்து நைட்டு பூரா தான்
ஆமா, நைட்டு ஃபுல்லாக தான்.
ஃபுல்லா.
விடிய விடிய தான் ஓடும்.
ஆமா, நம்ம ஏரியா பக்கம் ஃபுட்பால் எப்படி, இங்க வந்து ஃபுல்லா வாலிபால் தான்.
அந்த மாதிரி வாலிபால் ஃபுல்லா
ஆமா, இங்க வந்து வாலிபால்ல அவசரப்பட்டுலாம் விளையாடக்கூடாது மாப்பிள்ள. நம்மள மாதிரி ஆட்கள்லாம் சரியா வராது. அந்த சைஸை பத்தியா இல்லையா?
நம்ம வாயிலேயே சுடுறவங்க படிக்கிறது.
சைஸை பத்தியில அந்த ஸ்ட்ரைக்கரு அட்டி ஒண்ணு இடி மாதிரி இருக்கு மாப்பிள்ள.
மாஸ்டர்,
பள்ளிவாசலுடைய அந்த என்ட்ரன்ஸ் இதான்டா மெயின் என்ட்ரன்ஸ்.
இதே என்ட்ரன்ஸ்.
ஆமா, ஆனா பழமை வாய்ந்த பள்ளிவாசல்.
நுழைவாயில் பிளஸ்
ஆனா எத்தனை வருஷம் இருக்கீங்க?
இது வந்து இப்போ முப்பது வருஷமாச்சு.
முப்பது வருஷம்.
முப்பது வருஷம் ஆச்சு.
முப்பது வருஷம் ஆச்சு.
மாஷா அல்லாஹ். ஆனா பார்க்க புதுசாவே இருக்கு பாக்குறது. என்ன பராமரிப்பு சரியா இருக்கு நினைக்கிறேன் அதனால.
புதுசாவே இருக்கு நல்லா. ஆனா அந்த மனரா செட்டப் பாரு மாப்பிள்ள.
ஆஹா,
மனரா செட்டிங்ஸ்லாம் நல்லா இருக்குடா. இதான் என்ட்ரன்ஸ் மாப்பிள்ள. நுழைஞ்சதோட பாருவான்
இந்த டபுள் மணாரா வந்து நிறைய ஊர்ல இருக்கு டபுள் மணாரா. அது பெரிய.
இங்கிட்ட அந்த இது இதெல்லாம் தெருக்கள், இதெல்லாம் காட்டிக்க அப்பதான் தெரியும்.
ஆமா, போய் காட்டணும்.
இந்த இந்த தெருல நம்ம வந்துட்டு போனோம்.
ஆஹ் இது வந்து ஃபுல்லா வந்து கிரவுண்டு பள்ளிவாசல் நிலத்தை சேர்ந்தது.
ஆமா, இது வந்து ஒரு இந்த சின்ன பிள்ளைல ஸ்கூலு.
இது பிரைமரி ஸ்கூலா?
ஆஹ் அதெல்லாம் ஸ்கூலு.
ஓகே.
இதுக்கு வந்து நாலு என்ட்ரன்ஸ். ஏன்னா ஆஹ் அந்த மாப்பிள்ள பெண்கள் மதுரசா.
இது வந்து பெண்கள் வருஷம்.
ஓ, மதரசா.
அதிகமா நம்ம பார்த்த பள்ளிவாச பக்கத்துலேயே மதுரசாவும் இருக்கு. இது வந்து மண்பாவுஸ் சாலிஹாத்.
ஓகே ஓகே ஓகே. அது என்னது? அதான மதரசா?
அது என்னதுண்ணா?
இது அது வந்து தர்கா.
தர்கா. Okay okay.
தர்கா. ஆஹ் அது தர்கா. நாலு என்ட்ரன்ஸ் இருக்குது. இங்கிட்டு ஒன்று அங்கிட்டு ஒன்று மூணு.
மொத்தம் என்ன?
மூணு என்ட்ரன்ஸ்.
ஓ, நோம்பு நோம்பு திறக்க தனியா வச்சாச்சு இந்த இது.
ஆமா, நோம்பு திறக்கிறது தனி. முதல்ல பள்ளி உள்ளதான் வச்சிருந்தோம்.
ஓகே.
சட்டி மாப்பிள்ள முரட்டு முரட்டு சட்டியா தெரியும்.
இப்போ வந்து நோம்பு காலத்துல எல்லா டயத்துல என்ன செய்வீங்க?
அங்கே தான் வந்து பெண்கள் அதிகமாக தொழுவு.
தொண்ணூறு. ஓகே, அங்க. ஓகே மாஸ்டர், நம்ம ஒரு பிளேஸ்ல முக்கியமா எதுக்கு வருவோமோ அந்த நோக்கத்தை வந்து காட்டிடணும் முதல்ல.
ம் நம்ம நோக்கம் கஞ்சி தான்.
கஞ்சிதான்.
இங்கேயும் கஞ்சி கொடுக்குறாப்புல.
இருபத்தஞ்சு இருபத்தாறு பிளேஸ் பார்த்தாச்சு.
ஆமா,
இப்போ நம்ம வந்து இங்க கஞ்சியை காட்டுறோம்.
இங்கேயும் வெள்ளை கஞ்சி.
வெள்ளை கஞ்சி.
ஆமா,
பாரு, சும்மா பாரு இருக்கு. அங்க சர்வத்தா?
அங்க சர்வத்து இல்லாம அங்க செட்டப் அங்க இருக்குது.
ஆஹா, வாளிகள்ல போயிட்டு இருக்கு சர்வத்துலாம்.
ம் கஞ்சியும் குடிச்சு பார்த்துருவோம் மாப்பிள்ள.
சூப்பர் சூப்பர்.
ஓ குறைச்சிட்டீலோ?
மாசம் அகல் தண்ணியா?
டாட்டா கட்டினது.
ஏன்
என்ன மீன்லாம் இருக்கா?
மீன் எல்லாம் ஃபுல்லாக
இருக்கு இருக்கு இருக்கு. என்ன இருக்கு ஓடுது
மாப்பிள்ள? மாப்பிள்ள காலை கழுவிட்டு வா.
முதல்ல.
கரட்டு புரட்டு நுழைஞ்சிடாத.
ஆமா
மீனை பாரு, குட்டி குட்டி மீன். பைப்புல.
ஏசி போடுற மாதிரி இருக்கு. கிணறு கிட்ட இவங்களுக்கு தான் ஒத்துக்கிறாது. ஏசி போட்டு நைட் நேரத்தில் ரொம்ப வெட்டி அனத்து. இது இதுதான் ஓப்பனாக இருக்கும். முதல்ல வந்து இங்கேயும் ஃபுல்லாயிரும், வெளியே.
எல்லாம் ஒரே மாதிரி இருக்குண்ணே. ஆ அதே செட்டப் தான் இப்போ.
மாப்பிள்ள அதே செட்டப் தான். ஆனா எக்ஸ்ட்ரா அந்த சர்வத்தை என்னமோ வருதுன்னு நினைக்கிறேன்டா.
சர்வத்தா வந்துருக்கு வந்துருக்கு கையில் வச்சிருக்காங்க.
ஆமா வருது வருது. வடை இதை வந்து ஒரு காலத்துல பிரிக்க முடியாதுங்கிறத தெரிஞ்சு போச்சுடா.
ஆமா, நம்மளால வந்து கட்சி வடம் தான் கடைசி வரைக்கும்.
நோம்பு கஞ்சி பார்க்கையிலே தெரியுது நல்லா இருக்குங்கிறது.
இது தேசிய சாப்பாடு எங்கேயுமே பிரிக்க முடியாது. எனக்கு தெரிஞ்சு நீங்க தமிழ்நாட்டுல எங்கேனாலும் சரி இதுதான்.
பிரிக்க முடியாதுடா மாப்பிள்ள.
அண்ணன் வந்து சொந்தமா இருந்தாப்புல
ஆனா இங்க இருந்து கணக்கா கொடுத்துட்றாங்க. ஏன்னா எக்ஸ்ட்ரா அண்ணன் வாங்கிட்டு வந்துட்டாரு.
எக்ஸ்ட்ரா வாங்கினது வேற ஒண்ணு.
அண்ணன் எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு வந்தாப்புல திங்க முடியாதுடா.
கூட்டம் நியாயமான கூட்டம்,
நல்ல கூட்டம் மாப்பிள்ள.
நியாயமான கூட்டம்.
ஆ வயலு சின்ன பசங்க ஃபுல்லா இங்கேதான்.
துவா செய்றாங்க.
ஆ
நோம்பு தொடர்ந்து பின் பின்தான் சைலண்டா இருக்கு எல்லாம்.
அதான் ஒரு கிருகிருன்னு வந்துருச்சு எனக்கு. இஞ்சி குடிச்சு பார்ப்போம்.
அடிச்சு வெக்க காத்துக்கு மாதிரி ஆயிடுச்சு. அதான் நாக்கு தள்ளிடுச்சு இன்னைக்கு.
ம் இதெல்லாம் கூட்டம்டா.
அண்ணன் ஜூஸ் போட்டு நிரப்பிச்சிட்டாப்லையே.
ஓ
செய்ய செய்யறதுக்காண்டி.
சரி சரி மசாலா
மாப்பிள்ள வெள்ளை கஞ்சியே கறிக்கஞ்சி மாதிரி தான்டா இருக்கு.
ஆ
வெள்ளை கஞ்சியே கறிக்கஞ்சி மாதிரி தான்டா இருக்குது.
ஸ்மெல் கடினமா இருக்குண்ணே.
ம் மசாலா போட்டாக்கு அப்படியோ என்ன மாப்பிள்ள குடிச்சு பாவான்.
சூப்பராக கஞ்சி. நான் குடிச்சிட்டேன்.
மசாலா போட்ட மாதிரி இருக்குல்ல.
உங்களை நம்பினா தரமாட்டியா, நான் குடிச்சிட்டேன் முன்னாடி. ஆனால் துவை இல்லை, அங்கே துவை இல்லை.
துவையல் தான் இல்லை,
நம்ம அந்த சைடு மாதிரி துவை இல்லை.
இங்க துவையல் விடுற பழக்கம் இல்லை
இப்போ நாலஞ்சு ஊரில் துவையல் சாப்பிடுவோம், அவ்வளோதானே. மாஸ்டர் வந்த வேகத்துல போயாச்சு உள்ள பள்ளியாசலுக்கு.
மாப்பிள்ள. ஆமா ஆர்ச்சி எடுக்க மறந்துட்டேன் மாப்பிள்ள.
கொஞ்சம் கலப்பா கலப்பா போடணும் மாஸ்டர்.
இந்த ரோடு இருக்க பாசிப்பட்டினம், இந்த பக்கம் போனேன்னு வச்சுக்கோவா, இங்கிட்டு காட்டு, நல்லா காட்டு, ஜூமிங் வச்சு காட்டு.
இது நேரம் பாஸ் பண்ணணுமா? ஆமா,
ஆஹ் அப்படி காட்டு. இது வந்து தேவ ஓட்டம் மாப்பிள்ள.
ஏ ரோடா?
ஆமா இப்படியே போனா தேவ ஓட்டை, காரைக்குடி, புதுக்கோட்டை, திருச்சி வரைக்கும் அப்படியே போயிடும்.
ஆமா, அடி பேரு.
இப்ப நம்ம வந்த ஊர் வந்து இது வெள்ளையாபுரம்.
ஆனா வெள்ளையாபுரம் வந்து நுழைவாயில் ஜாமியா மஸ்ஜித்,
ஆஹ் வெள்ளையாபுரத்துக்கு ஆர்ச்சியை பாத்தியா இல்லையா?
ஜாமியா மஸ்ஜித் நுழைவாயிலா?
ஆனா நம்ம அப்பவே எடுத்திருக்கேன்னு இருட்டடியா போச்சு இப்ப.
இருட்டு சட்டை போச்சு.
சரி பரவாயில்ல எடு.
பரவாயில்ல, மக்களுக்கு தெரிஞ்சா சரி தானே.
ஆஹ்
ஓகே.
ஏன் வெள்ளையாபுரத்தோட நுழைவாயில் மாப்பிள்ள.
ஆமா,
ஆனா நுழைவாயில் நல்லா ஜோக்கா இருக்க,
அகலமா பெருசா போட்டிருக்காங்க.
தோரணையா தான் இருக்கு.